உங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகாக அப்படியே நீரோடை போல செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இதை நான் செய்தேன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்கும், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக கிடைக்கும். அதாவது நம்மளும் தெரியும் இல்லையா, மேலே ஏற ஏற பணிவோடு இருந்தால் நமக்கு வரும் வாய்ப்புகள், நமக்கு வரும் அந்த சந்தோஷங்கள் மிகவும் அதிகமாக. நம்ம ஏறுவது இமயமலையாகவே இருந்தாலும் சரி, அங்கேயே இருந்து விட முடியுமா? இல்லை இல்லையா? கண்டிப்பாக ஒரு அங்கேயும் ஒரு யூட்டர்ன் அடிச்சு நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வேறு விதமாக செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த குறிக்கோள்களை நீங்க வந்து ஒன்று குறிக்கோள் என்று வைத்து அதை நோக்கி செல்லும் பொழுது அந்த குறிக்கோளை அடைந்து விட்டதுக்கு பிறகு நீங்க அடுத்த சேலஞ்சுக்கு போகணும். சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து கண்டிஷன்டா இருப்போம். குழந்தைகள் இருக்கும்போது பெற்றோர்கள் சொல்வது, அப்புறமா கணவர்கள் அந்த இது மனைவிகள் சொல்வது, ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது, குழந்தைகள் என்று நம்ம வந்து நிறைய வந்து வெளியே. வணக்கம் மாஸ்டர். நண்பர்களே, நாம இன்றைக்கு இந்த புத்தகத்தின் இரண்டாவது நாளாக இருக்கின்றோம். அடுத்த விஷயம், நம்ம பிறப்பதற்கு முன்னே நாம் நமக்கென்று வகுத்து வைத்துள்ள அந்த ஒரு வழியானது, அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகாக அப்படியே நீரோடை போல செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. என்னுடைய தலையெழுத்து இதுதான், நான் என்னுடைய வாழ்க்கை பாதை இதுதான் அப்படின்னு நிறைய நேரம் எங்க நடக்குது? நம்மளுடைய உறவுகளில். வாழ்க்கையை நாம சீராக செல்ல வேண்டும் என்றால், எனக்கு ஒரு இன்விடேஷன் வந்துச்சு, ஆனா என்னால போக முடியாம போயிடுச்சு, நான் வந்து முடியாதுன்னு சொல்ல வேண்டியதா போயிடுச்சு, எனக்கு வேற ஒரு வேலை இருந்தது, அதனால தான் நான் போகல. இல்லை எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆனாலும் என்னுடைய வீட்டுல வந்து சரின்னு சொல்லல, அதனால எங்களால கல்யாணம் பண்ணிக்க முடியல, அதனால எனக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு என்று நாம் நிறைய விஷயங்களை வைத்து கொண்டிருக்கின்றோம் இல்லையா? எப்படி நம்முடைய அந்த மன சுமையிலிருந்து நாம் எப்படி வெளியே வர முடியும்? அதையெல்லாம் நடக்க வேண்டும் என்று அப்படியே ஃபோர்ஸ் பண்ணி சில விஷயங்களை நடக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அது வந்து நிறைய நேரம் நமக்கு தேவையில்லாத இடர்களைத்தான் நிறைய நேரம் கொண்டு வந்து தருகிறது. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வருகிறது, ஆனா நான் சொல்றேன், இல்ல இல்ல நான் வந்து ஏற்கனவே இந்த இடத்துக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதனால தான் நான் வந்து இந்த வரும் அந்த புது வாய்ப்பை வந்து நான் வந்து எடுக்க மாட்டேங்கிறேன். ஒருவேளை அது வந்து நமக்குள்ள ஒரு பயம் இருக்கலாமா இருக்கும், இல்ல நான் வந்து இப்ப இதை விட்டுட்டு அங்க போனேன்னா என்ன நடக்கும் எனக்கு தெரியல, அந்த ஒரு பயத்தினாலேயே நான் வந்து இந்த ஒரு விஷயத்திற்கு இல்லைன்னு சொல்லுவேனா இருக்கும். ஆனால் நான் என்ன செய்யணும், இது வந்து என்னுடைய ஆன்மாவின் வழிகாட்டுதலின் பேரில் தான் இந்த ஒரு விஷயம் நடக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, வாழ்க்கையில் நீ செல்லக்கூடிய வேண்டிய பாதை என்பது வேறு விதம் என்பதை சொல்வதற்காகவே புதிய வாய்ப்புகள் என்று நிறைய வந்து கொண்டே இருக்கும். இந்த புதிய வாய்ப்புகளை விட்டு விடாதீர்கள். சரியான நேரத்தில் அந்த எஸ் அல்ல நோ சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை கொண்டு வாருங்கள். அடுத்து resist reductive analysis of profit and loss. ஏன்னா நிறைய நேரம் நம்ம வந்து வாழ்க்கையில கணக்கு போடும்போது நமக்கு அது லாபமா நம்ம இருக்குமா இல்லையா என்கின்ற ஒரு விஷயத்தாகவே நாம வந்து நிறைய விஷயங்கள் நினைக்கிறோம். நம்மளுக்கு நல்லது கெட்டது, ஜாலியா இருக்குது, போரிங்கா இருக்குது, சரி இல்லைன்னா நோ, ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருக்கோம். நான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வேலை மூலமாக வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதை நான் செய்தேன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்கும், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விதமாக நான் வந்து அதை வந்து கால்குலேட் பண்ணிட்டு போறேன். ஆனா எனக்கு அப்படி நடக்கல அப்படிங்கிறப்போ என்ன, நான் கரெக்டா தானே கால்குலேட் பண்ணேன், ஆனா எனக்கு ஏன் அப்படி நடக்கல? ஸோ நீங்க வந்து உங்களுக்கு கிடைக்கும் அந்த வாய்ப்புகளில் எல்லா எப்பொழுதுமே அந்த லாப நஷ்டம் என்று பார்ப்பதை விட சில நேரம் உங்களுக்கு உம் இது வந்து சரியா ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தோன்றும். ஆனாலும் அதுதான் திரும்ப திரும்ப உங்களை வாய்ப்பாக தேடி வந்து கொண்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி வரும் வாய்ப்புகளை கூட நீங்க வந்து இல்ல நோ என்று முதல்லயே அப்படி சொல்லாம ஒரு கவனம் கொடுத்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய வெளிப்பாடு வந்து மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது don't be manipulated by social media. இந்த இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்மளுடைய நேரத்தையே விரயம் செய்கிறது இல்லையா? அதனால சோசியல் மீடியாவை நீங்க வந்து ஒரு மற்றவர்களுடன் அந்த கம்யூனிகேஷனுக்காக யூஸ் பண்ணுங்க. அதுவும் மிகுந்த ஞானத்துடன் உபயோகம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. Be humble, be humble, be humble. பணிவோடு இரு, பணிவோடு இரு, பணிவோடு இரு. எப்படி நம்ம வந்து நிறைய புகழ் பாடுவது என்பது, நான் இங்க போய் அந்த சாப்பாடு சாப்பிட்டேன், அந்த அப்படி அந்த சாப்பாடுடைய போட்டோ போடுறது, நான் இந்த இடத்துக்கு வெக்கேஷன் போனேன் அதை பற்றி நான் புகைப்படங்கள் போடுவது, நிறைய நிறைய செய்து கொண்டிருக்கின்றோம். நிறைய நேரம் நமக்கே தெரியாமல் உள்ளுக்குள் இருக்கும் அந்த ஒரு ஈகோ, அந்த ஒரு அரகன்ஸ் வெளியே கொண்டு வரும் ஒரு விஷயமாக மாற்றிவிடுகிறது. மற்றவர்களுக்காக செய்யும் அந்த ஒரு விஷயத்தை செய்வதை விடுத்துவிட்டு பணிவோடு இரு. அதாவது நம்மளும் தெரியும் இல்லையா, மேலே ஏற ஏற பணிவோடு இருந்தால் நமக்கு வரும் வாய்ப்புகள், நமக்கு வரும் அந்த சந்தோஷங்கள் மிகவும் அதிகமாக. இல்ல நான் தான் கெத்து அப்படின்னு நினைச்சிட்டு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அப்பொழுது விளைவுகள் எல்லாமே வேறு விதமாக இருக்கும். காம்ப்ளிமெண்டிங் அதர்ஸ், அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்காது, எப்படி அவங்கள நான் அந்த பாராட்டுறது. பட் நீங்க அவங்க கூட தான் இருந்தாகணும். ஸோ அந்த மாதிரி சமயங்கள்ல என்ன சொல்றாருன்னா, டக்குன்னு உங்களுக்கு பிடிக்காத விஷயம்னா ஓகே அந்த டாபிக்கை மாத்துறது அப்படின்னு சொல்றது இல்லையா? இல்லைன்னா அவர்களை பற்றின சின்ன சின்ன விஷயங்கள், இல்ல சாரி கட்டியிருக்கீங்களா, எங்க வாங்குறீங்க இந்த சாரி, உங்களுக்குன்னே ஆர்டர் பண்ணி செஞ்ச மாதிரி இருக்கு. உண்மையான விஷயம்தான், அதை நீங்கள் கொஞ்சம் சுட்டி காமியுங்கள். இது வந்து வாழ்க்கையில் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து அந்த செட் அசைட் your feelings. எங்கள் எனக்கும் அவங்களுக்கும் காமனான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ஓகே என்று இருக்கக்கூடிய அந்த நபர்களுடன் எப்படி நீங்கள் உங்களுடைய உறவை தொடர்வது? ஏதாவது அவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னா, இல்லை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, ஆஹ் திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாங்களாப்பா என்று அந்த ஒரு வார்த்தையை சொல்வதை விட, ஒண்ணு நீங்க அந்த இடத்துல சப்ஜெக்டை மாத்த ட்ரை பண்ணுங்க. அப்படியே முடியலன்னா ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு வந்து இப்ப இங்க ஒரு வேலை இருக்கு, எப்படியாவது ஏதாவது ஒன்றை சொல்லி அந்த இடத்திலிருந்து நீங்க வந்து அந்த இடத்தை மேனேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத அந்த மனக்கசப்போ அந்த வருத்தமோ எதுவும் இருக்காது. அடுத்தது, do not pursue those you those who leave. உங்களை விட்டு விலகுபவர்களை திரும்ப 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 போய் அவருக்கு பின்னாடியே போய் தொங்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாரு. ஏனென்றால் நாம் மற்றவர்களை சந்திப்பது என்பது ஆன்மாவின் ஒரு வழிதான், ஒரு ஃபேட். அதாவது மக்கள் வருவார்கள், செல்வார்கள். ஆனா செல்பவர்களை இல்ல இல்ல நீ என் கூட தான் இருக்கணும், என் கூட தான் இருக்கணும்னா ஓகே இருப்பாங்களா இருக்கும் கூட ஒரு அஹ், சில நாட்களோ சில மாதங்களோ சில வருடங்களோ, ஆனால் கண்டிப்பாக போயே தான் தீர்வார்கள். அப்படி அவங்க போறாங்கிறதுக்காக நம்ம அழுதுட்டு நம்ம மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தோம்னா தேவையில்லாத அந்த மனபாரம் தான் இல்லையா? நம்ம வந்து அந்த உறவை வந்து முழுமையாக நாம் துண்டி துண்டித்து விடுவது கிடையாது. அதாவது போன்ல பேசலாம், ஒரு அரை மணி நேரம் பேச முடியுது, அவ்வளவுதான் ரெண்டு பேருக்கும். ஏன்னா இப்ப நீங்க வெவ்வேறு சூழ்நிலையில் சென்று விட்டீர்கள். இந்த உறவுகள் அதுவும் உங்களை கொண்டு வருவது சேர்ப்பது என்பது உங்களுடைய விதி. இந்த ஆன்மாவின் ஒரு வளர்ச்சிக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மை விட்டு சிலர் விலகுகின்றார்கள் என்றால் இயற்கையாக நடக்கும் ஒரு விஷயம்தான். ஏன்னா நமக்கு இன்னும் அனுபவங்கள் என்று நிறைய நிறைய காத்து கொண்டிருக்கிறது. அதனால அந்த அனுபவங்களை, அதாவது எதுவாக இருந்தாலும் சரி, நாம் அந்த புதுமையை ஏற்றுக்கொள்வதற்கு நம்மை பழகி வைத்துக் கொள்ள முடியும். Leave past glories in the past. பழைய புகழை பழையதிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் நீங்கள் வந்து அந்த புதுமையாக வரப்போகும் அந்த விஷயத்தை உங்களால் அழகாக ஏற்றுக்கொள்ள முடியும். எக்ஸிட் கிரேஸ்ஃபுல்லின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு கம்பெனி விட்டு வெளியே வருவதாக இருந்தாலும் சரி, அந்த உறவிலிருந்தே வெளியே வருவதாக இருந்தாலும் சரி, okay let's part as friends என்று நாம் செய்யும் இந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஓகே நம்மளுடைய வாழ்க்கை இப்போ நல்லா அழகா மேல போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஏறுவது இமயமலையாகவே இருந்தாலும் சரி, அங்கேயே இருந்து விட முடியுமா? இல்லை இல்லையா? கண்டிப்பாக ஒரு அங்கேயும் ஒரு யூட்டர்ன் அடிச்சு நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வேறு விதமாக செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்படி சரி செய்யுதுன்னா, அப்பொழுது உங்களுக்கென்று குறிக்கோள்களை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குறிக்கோள்களை நீங்க வந்து ஒன்று குறிக்கோள் என்று வைத்து அதை நோக்கி செல்லும் பொழுது அந்த குறிக்கோளை அடைந்து விட்டதுக்கு பிறகு நீங்க அடுத்த சேலஞ்சுக்கு போகணும். இதுதான் அந்த உச்சத்தில் இருக்கும் அந்த தருணம் தான் நீங்கள் அதை விட்டு வெளியே சென்று உங்களுடைய அடுத்த ஒரு குறிக்கோளை நீங்க வந்து அடுத்த மலை ஏறணும் இல்லையா? அப்போ இறங்கி ஏறணும். ஸோ அதுக்கான பருவம் தான் இது. அடுத்து இன்னைக்கு கடைசி விஷயம், நம்மை சூழ்ந்து உள்ளவர்கள் அந்த எதிர்மறை எண்ணங்களுடன் ஏதேனும் அந்த வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கும் பொழுது நம்ம அதற்கு ஒரு சும்மா ஒரு தலையசைச்சா கூட அது வந்து நமக்கு கெடுதலைத்தான் கொண்டு வந்து சேரும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி மனிதர்கள் இருக்கும்போது அவர்களிடம் இருந்து கொஞ்சம் தள்ளியே இருப்பது மிக மிக நல்லது அப்படிங்கிறாரு. பேச்சு பேசும் பொழுது அப்படியே அந்த சவுண்டா பேசுறது, இல்லைன்னா கத்துறது, பார்வை பொதுவா அந்த கம்ப்ளைண்ட் பண்றது, அது வந்து நம்முடைய அந்த உணர்வுகள் அந்த அதிர்வுகள் வேற விதமாக மாறிவிடுகிறது. ஆஹ் மனிதர்களை சந்திக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு இடைவெளியை கொஞ்சம் தள்ளி வைத்து கொண்டிருப்பது நல்லதுதான். இன்னொன்னு நிறைய பாத்தீங்கன்னா இது வந்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ். சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து கண்டிஷன்டா இருப்போம். குழந்தைகள் இருக்கும்போது பெற்றோர்கள் சொல்வது, அப்புறமா கணவர்கள் அல்லது மனைவிகள் சொல்வது, ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது, குழந்தைகள் என்று நம்ம வந்து நிறைய வந்து வெளியே ஆஹ் வெளியே இருந்துதான் நம்மளை வந்து கண்டிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து முக்கியமான விஷயம் எப்படி விடுதலை பெறணும்னா தியானம் தான் மாஸ்டர். உங்களுடைய பவர் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும். ஸோ உங்களால எது முடியும், எது முடியாது, உங்களுக்கு எதை பார்த்து பயம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். நாம் சிந்திக்கும் விதம் வந்து வேற, கீழே என்னை விடுறது இல்ல. அப்படியே நான் என்னை விட்டு விட்டாலும் கூட சீக்கிரமாக என்னால எந்திரிக்க முடியுது. ஓகே, என்னால என்ன முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்கு வரும்போது போதும், இங்க உட்காந்து நீ அழுதது, எந்திரி, கமான், டைம் ஆயிடுச்சு, இப்ப எடுத்து எந்திரிச்சு அடுத்த வேலையை பண்ணப்போ. இப்படி உங்களுக்கு ஒரு குரல் உள்ள இருந்து வந்ததுன்னா நீங்க அங்க உட்காந்து அழுதுட்டு இருப்பீங்களா கீழே? கண்டிப்பா இல்ல இல்லையா? அதுதான் மாஸ்டர்ஸ் இப்பெல்லாம் நடக்குது. Okay, come on Ananthi, let's go அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.